ஹாய், இன்னைக்கு வந்து என்ன சமையல்னா நீங்களே பாருங்கள் வீடியோக்குள்ளே. ஓகேயா? இன்னைக்கு வந்து பிரெட் ஆம்லேட் பண்ணுறது. பிரெட் ஆம்லேட்டு அது ஊறுகாய் செஞ்சுருக்கு. சின்ன ஒரு சிக்கன் மட்டன் கறி வச்சுருக்கு. மட்டன் ரோஸ்ட், கறி இல்லை ரோஸ்ட், மட்டன் ரோஸ்ட் வச்சுருக்கு. முட்டையை வந்து வதட்டு வச்சுருக்கு. இது வந்து என்னன்னு சொல்லுவோம், துவரமணியா தெரியல. முட்டை வெங்காயம் இதெல்லாம் போட்டு வந்து வதட்டு வச்சுருக்கு. லெமன் சாதம், அப்புறம் வந்து சாதம் வெள்ளை சாதம், அப்புறம் வந்து ஊறுகாய், மட்டன் மட்டன் கிரேவி, அடுத்து வந்து பிரெட் ஆம்லேட்டு, அப்புறம் வந்து முட்டை வந்து துவரம். இது என்னன்னு சொல்லுவான்னு தெரியல, சோன்ஸ் அப்படியே என்னன்னே சொல்லுவோம், ஆனால் என்னதுன்னு தெரில. இதுதான் இன்னைக்கு உள்ள சமையல். அப்புறம் வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணலாம். அடுத்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணலாம். கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக். ஓகே பாய். ஒரு முக்கியமான விஷயம் வேறு, மீன் குழம்பு வச்சுருந்தது அதை பாருங்க. நான் சொல்லல மீன் குழம்பு வச்சான்னு சொல்லிட்டு. மீன் குழம்பு இது நான் காட்டல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay bye.